அனைவருக்கும் வணக்கம். முத்தாரம்மனுக்கு விரதமிருந்து வேஷம் போடுவது ஏனென்று யாருக்காவது தெரியுமா? தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இந்த பகுதியை சுற்றியுள்ள பதினாறு கிராமத்திலும் நிலங்கள் கொண்ட பண்ணையார் ஒருவர் இருந்தார். அவர் வெள்ளாமை குறைச்சலாக உள்ளதே என்று மிகவும் வருத்தத்தோடு இருந்து கொண்டார். அப்போது இந்த ஊரில் சாமிக்கு சக்தி இருந்தால் அதை பெருக்கித்தர நீ வை அப்படின்னு சொல்லி அந்த பண்ணையார் வந்து அந்த ஊரில் உள்ள பூசாரியிடம் கோரிக்கையை வைத்தார். அந்த பூசாரியோ, ஐயா உங்களுக்கு இந்த தடவை வெள்ளாமை வந்து நல்லபடியாக இருக்கும், நீங்கள் ஆனால் வெள்ளாமை நல்லபடியாக இருந்தால் இந்த அம்மனுக்கு வந்து ஒரு கோயிலை வந்து நீங்கள் கட்டித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியை வாங்குதாரு பூசாரி. அதை ஏற்றுக்கொள்தார் பண்ணையார். பண்ணையாரும் வெள்ளாம் பண்ணையாருக்கு வெள்ளாமை சிறந்தது. பண்ணையாரோட மனமும் குளிர்ந்தது. கோயில் கட்ட உதவினார். கோயிலும் கட்டப்பட்டது. ஒரு நாள் பூஜை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் குறத்தி பெண் ஒருவர் கோயில் வாசலுக்கு முன்பு வந்து நின்றார். பண்ணையார் தனது மீசையை முறுக்கியபடி, நான் கோயிலுக்கு வரும்போது கண்ட கண்ட நபர்களை எல்லாம் அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூசாரியிடம் வற்புறுத்தினார். ஆனால் பூசாரியோ அதை தடுத்தார். எனக்கு ஒன்றும் அதிகாரம் இல்லை, யார் வேணுமானாலும் இந்த அம்மனை வந்து தரிசிக்கலாம் ஆம் என்று கூறிவிட்டார். என்னையே நீ எதிர்த்து பேசுகிறாயா என்று கோபம் கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டார். மறுநாள் காலையில் பண்ணையாரின் கன்னம் பெரிதாக வீங்கியது. வலியால் துடித்தார். அவரால் உணவு உட்கொள்ள முடியவில்லை. இறுதியாக முத்தாரம்மனை மனமுருகி வேண்டினார். அன்றிரவு கனவில் அம்மன் தோன்றி, தன் நிலையை விட நீ தாழ்த்தி வேடம் போட்டு எட்டாவது நாள் என் சந்ததிக்கு நீ வர வேண்டும், அப்படி வந்தால் உன்னுடைய நோ நோயை நான் நீக்கித் தருவேன் என்றார். அதன்படி அந்த பண்ணையாரும் தனது கோலத்தை ஊசி ஊசி பாசிகள் விற்கும் குறவர் போல தனது உருவத்தை மாற்றி எட்டு நாள் உணவு உண்ண வாய் திறக்க முடியாமல் அவதிப்பட்டவர் நடக்க முடியாமல் நடந்து அந்த அன்னையின் சந்ததி வர நடந்து வந்து அம்மன் சிரித்தபடி காட்சி கொடுக்க அவருக்கு அவருக்கு மட்டுமே தன்னுடைய கண்களால் பார்க்க முடிந்தது அங்கு அம்மன் இருக்கிறார் என்று. அம்மாவை பார்த்தவுடன் என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னை அறியாமலேயே கத்தினார். அப்பொழுது குரங்கு ஒன்று அங்கு வந்தது. வந்து அவரது கையில் ஒரு வாழைப்பழத்தை போட அதை உண்ட அவர் மறுகணமே உடல்நிலையில் தேறினார். தவறை உணர்ந்து அம்மனிடம் மன்னிப்பும் கேட்டார். அன்னையின் திருவிளையாடல் எல்லா இடமும் தெரிய வர நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமானது. பண்ணையார் வேஷம் போட்டு வந்ததால் அன்னை தரிசனம் கொடுத்து அருள் புரிந்தார் என்பதற்காக பலரும் தங்கள் வேண்டுதல் நிறைவேற வேஷம் கெட்டி வந்தனர். அதன் பின்னரே பக்தர்கள் வேஷம் கட்டும் நிகழ்வு தொடங்கியது. தன் நிலையை விட தாழ்த்தி வேஷமிட்டு வருபவர்களுக்கு அடியவர்களுக்கு அவர்கள் வாழ்வின் நிலையை உயர்த்தி வைக்கிறாள் அன்னை mutharamman. பண்ணையார் வழி வந்த சேது என்பவரும் அவருடைய நண்பர் ஒருவரும் சேர்ந்து சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தசரா விழாவை இவ்வாலயத்தில் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் உள்ளவர்கள் வெளியூர்களில் குடியேற அங்கும் அம்மனுக்கு ஆலயங்கள் இங்கிருந்து பிடிமண் கொண்டு உருவாக்கியுள்ளனர். இவ்வாலயத்தை நிறுவியவர் இங்கே ஜீவசமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. mutharamman கோவிலில் உள்ள விக்கிரகங்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருடம் ஐயாத்துரை கவிராயர் பீடம் அமைத்து அனுஷ நட்சத்திரத்தில் பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஐயாத்துரை கவிராயரின் ஜீவ சமாதி அருகே அவரது சகோதரர்கள் பால், முத்தையன் ஆகிய இருவரின் சீவ சமாதிகளும் உள்ளன. ஐயாத்துரை கவிராயர் சீவசமாதி அடைந்ததற்கு முன் தனது உறவினர் கந்தன் என்பவரிடம் பூஜைகள் செய்வதற்காக பணியை ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. கோவிலின் மூலவராக ஞானமூர்த்தீஸ்வரர் mutharamman அமர்ந்த கோலத்தில் உள்ளனர். இக்கோயிலில் நவராத்திரியை ஒட்டி நடைபெறும் தசரா திருவிழா ஒரு முக்கிய திருவிழாவாகும். தசரா என்றால் பத்தாவது இரவு என்று பொருள். விழா தொடங்கி பத்தாவது நாள் இரவு அசுரனை அன்னை mutharamman வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அம்மனை வேண்டி வேஷம் கட்ட நினைப்பவர்கள் முதலில் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து தசரா விழாவிற்கு வந்து அம்மனை தரிசிக்க வேண்டும். பின்னர் அம்மன் சன்னதியில் பூ கட்டி போட்டு பார்க்க வேண்டும். அதில் சிகப்பு விழு பூ விழுந்தால் அம்மன் உத்தரவு கொடுத்து விழா கொடுத்து விட்டாள் என்று நம்பிவிடலாம். அதுவும் பூசாரி சொல்லும் வேஷத்தையே அவர்கள் கட்ட வேண்டும். இது போக காளி, சுடலை மாடன், ஆஞ்சநேயர் வேஷம் கட்டும் நபர்கள் காப்பு கட்டி தொடர்ந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். மற்ற வேஷம் போடுபவர்கள் வந்து பத்து நாட்கள் விரதம் மேற்கொண்டால் போதும். ஆனால் காளி வேஷம் கட்ட முடியாதவர் யார் என்றால் பத்து வயது முதல் ஐம்பது வயதிற்குட்பட்ட பெண்களுக்கு காளி வேஷம் போடுவதற்கு அனுமதி கிடையாது. இந்த கோயிலோட தனி சிறப்பு என்னவென்றால் சிவன் உருவமாக இருப்பதும், அது மட்டுமின்றி சிவனும் சக்தியின் சொரூபமான முத்தாரம்மனும் வடக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் இருக்கின்றன. ஒரே நேரத்தில் சுவாமிக்கும் அம்மனுக்கும் பூஜைகள் நடக்கின்றன. கோயிலின் தல விருட்சமாக வேம்பு உள்ளது. இக்கோயில் எங்கு அமைந்துள்ளதுன்னா திருச்செந்தூரிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்கரை கிராமமான kulasekarapattinam ஆகும். இங்கு வாருங்கள், அனைவரும் அருளை பெற்று செல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.